இந்த கேள்வி கேட்கிறாங்கல்ல, அவங்க யாரு கேள்வி கேட்பா அப்படின்னு சொன்னா, இரண்டு வானவர்கள் தான் கேள்வி கேட்க வருவாங்க. அவங்க இயற்கையாகவே அந்த அதுக்குரிய தோற்றத்தில் இருந்தால் தானே ஒரு பயமும் வரும். அதுக்காக இவங்க மலக்குகள் மாதிரி சாப்பிட்டா இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு ஒரு ஹார்டா பார்த்தாலே ஒரு பயம் வர்ற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு இதா உக்குபிரல் மையத்து, ஒரு மையத்தை அடக்கம் செய்யப்பட்ட உடனே அத்தாஹு மலக்கானி, இரண்டு வானவர்கள் உடனே அங்க வருவார்கள். எப்படி இருப்பாங்க அந்த வானவர்கள்? அஸ்வதானி, கண்ணங்கரேல் என்ற நிறத்தில் இருப்பார்கள். அசுரகானி, இரண்டு கண்களும் நீல கலர்ல இருக்கும். கண்ணு வந்து வெள்ளையா தானே இருக்கும் எல்லாத்துக்கும். இந்த கருவெளி வந்து இந்த கருப்பா தான் இருக்கும். ப்ளூ கலர்ல சில ஆளுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, நீலக்கண்ணுங்கிறாங்கல்ல. அப்ப நீல கண் உடையவர்களாக அவங்க இருப்பாங்க. உடம்பு பூரா கருப்பா இருக்கு, கண்ணு மாத்திரம் என்ன இருக்கு, நல்ல ப்ளூ கலரா இருக்கும். அது ஒரு டிஃபரெண்டா இருந்தா ஒரு பயம் வரும். எல்லாரும் இருக்கிற மாதிரி இருந்தா பயம் வராது. எல்லாரும் இருக்கிறதுக்கு மாத்தமா இருந்தா என்ன செய்யும், என்னடா ஒரு மாதிரி பார்வை ஒரு மாதிரியா இருக்குன்னு நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரி அந்த வரணுங்கிறதுக்காக வேண்டி இரண்டு வானவர்கள் வந்துதான் கேள்வி கேட்பாங்களாம். யுகாலுலி அகதிஹிமா அல் முன்கர், ஒருவருக்கு வந்து முன்கர் என்று சொல்லப்படுது. ஒரு ஆகர நக்கீர், இந்த முன்கர் நக்கீர் என்று பழக்கத்தில் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கரெக்ட் தான், அது சரியா தான் சொல்றாங்க. நடைமுறையில் சொல்றாங்கல்ல, முன்கர் நக்கீரை கேள்வி கேட்பாங்கன்னு, அதெல்லாம் சரியா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வழங்குதா அது இருக்கிறது. அது முஸ்னது சாரி திருமதியில 991, இப்னு குசைமாவுல இந்த ஆதாரபூர்வமான லைஃபான ஹதீஸும் இருக்கிறது. இது சரியான ஹதீஸ். திருமதியில வரக்கூடிய 991, இப்னு குசைமாவுல வரக்கூடிய ஹதீஸ்கள்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸா இருக்கிறது. இந்த ரெண்டு மலக்குகளும் வந்து கேள்வி கேட்பாங்க. எப்ப கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா ரொம்பலாம் டைம் எடுக்க மாட்டாங்களாம். புகாரியில 1374, 1338 இந்த ஹதீசுகள்ல வருகிறது. அல் அபுது இதா உலியா ஃபி கப்ரிஹி, ஒரு அடியான் அவனுடைய கபருக்குள்ளே வைக்கப்பட்ட உடனே வதவல்லா வதஹப அஸ்ஹாபுஹு, அவனுடைய தோழர்கள் எல்லாம் திரும்பி சென்ற உடனே வச்சு புட்டு எல்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல, போன உடனே எந்த அளவுக்குன்னு கேட்டா ஹத்தா இன்னஹு ல யஸ்மா கரஅனி ஆலிஹிம், போறவங்களுடைய செருப்பு ஓசை வரைக்கும் உள்ள உள்ளவனு கேட்கும். செருப்பு ஓசை கேட்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி துவா செய்யலாங்கிறாங்க. அது தனியா வருவோம். இறந்தவர்களுக்கு கேட்குமா கேட்காதாங்கிற டாபிக்கை நம்ம விரிவா என்ன செய்வோம், அது அலச இருக்கிறோம். இதுல உள்ள டாபிக் என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு மனிதனை அடக்கின உடனே திரும்பி போவாங்கல்ல, திரும்பி போகும் பொழுது செருப்பு ஓசை போறவங்களுடைய செருப்பு ஓசை உள்ள இருக்கிற ஆளு கேட்கும், அடக்கம் செஞ்சிருக்கிற ஆளுக்கு என்ன செய்யும், கேட்கும். அப்படி கேட்கும் பொழுது அத்தாஹு மலக்கானி, உடனே ரெண்டு மலக்குகள் வந்து விடுவார்கள். அடக்கம் பண்ணிட்டு நம்ம போக ஆரம்பிப்போம், டக்குன்னு என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் அங்க அட்டன் ஆயிருவாங்க. ஃபஅகாதாஹு, அவனை உட்கார வைத்து விடுவார்கள். அதுக்கப்புறம் தான் அந்த கேள்விகள் எல்லாம் கேட்பார்கள் என்று சொல்லி இது புகாரில் 1374 1338 இருக்கிறது. இது வந்து அடக்கம் செய்யறவனா இருந்தா அடக்கம் செஞ்சவனை, எரிச்சவனா இருந்தா எரிச்சு முடிச்சு போனவன, எல்லாத்துக்கும் வச்சுக்கணும். இஸ்லாமிய வழக்கத்தில் எல்லாரும் அடக்கம் செய்வார்கள் என்ற காரணத்தினால் முஸ்லீம்களுடைய நம்பிக்கைக்காக வேண்டி இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மற்றவங்க இஸ்லாத்துல எரிக்கிற ஒரு வழக்கம் இருந்திருந்தா எரித்து விட்டு நீங்கள் சென்ற உடனே வருவார்கள்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எரிக்க போறதுல நமக்கு தானே இதெல்லாம், மற்றவங்க நம்ப போறாங்க. அப்ப எரிக்காத சமுதாயமா நம்ம இருக்கிறதுனால அடக்கம் பண்ண உடனே வருவாங்கிறாங்க. மற்றவங்களுக்கு எப்ப வந்துருவாங்க? எரிச்ச உடனே வந்துருவாங்க. சிங்கம் புலி சாப்பிட்ட உடனே வந்துருவாங்க. அப்படி வச்சுக்கிற வேண்டியது அவனுக்கு தான். உடனே வந்து என்ன செய்வாங்க? ரொம்ப டைம் எடுக்காதுன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ரொம்ப அதிகமான டைம் எடுக்காது, வச்சுட்டு போன உடனே வந்துருவாங்க, அவ்வளவுதான். வைக்காமலே மேலே வச்சிருந்தீங்களா அப்போ வந்துருவாங்க. அவ்வளவுதான். நீங்க எப்ப முடிவு பண்ணி மேலே வைக்கணும் முடிவு எடுத்தீங்களோ அப்போ வந்துருவாங்க. அப்படி வந்தவொடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா இந்த கேள்விகள்லாம் கேட்பாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, கேள்வி கேட்ட உடனே நல்ல பதில் சொன்னவர்களுக்காக, ஏற்கனவே அந்த அதிசயம் சொல்லியிருக்கிறோம், நல்ல பதில் சொல்லிட்டார்கள்னு சொன்னா அவங்களுடைய கபர் வந்து விஸ்தீர்ணப்படுத்தப்படும். 70க்கு 70ங்கிற கணக்கு, 70ன்னா 7 49 எவ்வளவு ஆச்சு பாத்துக்கிறங்க. 70க்கு முழம்னு சொல்றாங்க, 70 முழத்துக்கு 70 முழம். அப்ப 70க்கு 70ங்கிற கணக்குல அதை விட கூடி போயிடும். அப்படி பாத்தீங்கன்னா முழங்கிறது அடியை விட கூட தானே, அடிய ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற அடிக்கு தானங்க சொல்றான். 70 முழம்னா 105, ஒரு ஒன்றையாவது ஒரு முழம், ஒரு முழத்துக்கு எவ்வளவு? 1.75 அடியா? 1.5 அடின்னா அப்ப 70ன்னா 105 ஆச்சு. 105க்கு 105 ஸ்கொயர் ஃபீட்ல பேசுறேன்னா என்னது? 70க்கு 70 முழம் விரான்ங்கிறாங்க. முழத்துல தான் 70க்கு 70 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 கிரவுண்ட் 3 கிரவுண்ட் வரும் போல இருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு பெரிய கிரவுண்டு, 4 கிரவுண்ட் இடத்துல என்ன செய்யப்படும்? அவனுக்கு கபரை வந்து விஸ்தீர்ணப்படுத்தப்படும் இருக்கு. அதெல்லாம் ஒரு ஆன்மீக உலகத்துல அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இடத்தை எல்லாம் என்ன செய்வான், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல அவனுக்கு கொடுக்க முடியும். அது மாதிரி வந்து விஸ்தீர்ணப்படுத்தப்படும் என்பதற்கு ஒரு இருக்கிற அந்த விஸ்தீர்ணப்படுத்தி கூட வெறும் பொட்டலா கடந்தா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. விஸ்தீர்ணப்படுத்தி அவ்வளவு இடங்களும் பச்சை பசேல்னு ஆக்கப்படுமா. அப்பதான் கண்ணு குளிர்ச்சியா இருக்கும். நம்ம ஒரு இடத்த வாங்கி போட்டா கூட அதுல பசுமையா இருந்தா தானங்க பார்க்க நல்லா இருக்கும். இவனுக்கு பெரிய இடத்த கொடுத்துட்டு காட்டுல உட்காந்து கண்டா அவன் வெறிச்சு போயிடுவான் ஆளு, அது அவனுக்கு பாக்கியமா இருக்காது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யும்லா வலைய ஹலிரன் இலா யௌமி பாசுன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் அந்த இடத்துல பச்சை பசேல் என்று பசுமையாக ஆக்கப்படும். 105க்கு 105ல இடத்த கொடுத்து நல்ல கரெக்டான ஸ்கொயரா வரும் 105 105க்கும் போது. அப்ப அந்த மாதிரி இடத்த கொடுத்து கிராஸ் மூளையெல்லாம் கிடையாது, அது மாதிரி இடத்த கொடுத்து என்ன செய்யலாம், பச்சை பசேல்னு ஆக்கி விட்டவுடனே அதுவே பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு, ஒரு நல்லடியா இருக்கு. இது எங்க இருக்கு? முஸ்லீம்ல வந்து 5115ல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இதை பிரத்யேகமா துவாவாவும் கேட்டிருக்கிறாங்க. அபு சலமாவுடைய மௌத்துக்கு போயிருந்தாங்கல்ல, அவர் கேட்கும் போது என்ன செஞ்சாங்க, வஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி, இவருடைய கபரை விஸ்தீர்ணமாக்க, அது விஸ்தீர்ணங்கிறது கபரை விஸ்தீர்ணமாக்க விஸ்தீர்ணமாக்கன்னு கேட்டா இந்த 105 105 கேட்கறது தான், அதான் ஒரு அளவு, அதான் லிமிட் அளவு. அப்ப அவருடைய கபரை விஸ்தீர்ணமாக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள் அபு சலமாவுக்குன்னு சொல்லி 1528 முஸ்லிம் நூலில் இடம்பெற்றிருக்கிறது.
இதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா அதுல வந்து சரி பெரிய விஸ்தீர்ணமாக்கியாச்சு, பச்சை பசேர்னு ஆக்கியாச்சு, இருட்டா இருந்தா பார்க்க நல்லாவா இருக்கும், லைட் ஜோதி இருக்கணும்ல, வெளிச்சம் இருந்தா தானே அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஒரு நவ்வீர் லஹு ஃபீஹி, அவருடைய கபரை ஒளிமயமாகவும் ஆக்குன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அதே துவாவுல உம்மு சலமாவுடைய கணவர் இறந்து போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஆறுதல் சொல்லி துவா செய்வாங்கல்ல, இதை விட சிறந்ததை தான் கேட்க சொல்லுவாங்கல்ல, அந்த துவாவுல நவ்வீர் லஹு ஃபீஹி, அவருக்கு ஒளிமயமான ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி திருமதியில 991 ஏற்கனவே சொன்ன ஹதீஸிலே ஒரு பகுதியாக வருகிறது. சும்மா யுஃபஸ்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி சபூன திரான் ஃபி சப்ஈன, 70 முழத்துக்கு 70 முழம், 70க்கு 70ங்கிற கணக்கில் விஸ்தீர்ணப்படுத்தப்பட்டு சும்மா யுனவ்வர் லஹு ஃபீஹி, பிறகு அதுல ஒளி பிரகாசத்தை அவனுக்கு ஏற்படுத்தப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி சொன்னார்கள், ஒரு பள்ளிவாசலை கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு அம்மா இறந்து போயிடுவாங்க, சொல்லாம அடக்கம் பண்ணிடுவாங்கல்ல, ஏன் எனக்கு சொல்லலைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சேபணம் பண்ணுவாங்கல்ல, அப்ப கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ன ஹாதிஹில் குபூர மம்லூஅத்துன் லுல்மத்தன் அலா அஹ்லிஹா, இந்த கபர்கள் என்பது அதில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு இருளாக அமைந்திருக்கிறது. இருளா இருக்கும் எப்ப பார்த்தாலும். என்னை கூப்பிட்டு நீங்க தொழு வச்சிருக்க மாட்டீங்களா, ஒளியாவது ஆயிருக்குமப்பா, ஏன்பா அதை விட்டீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொல்லாம அடக்கம் பண்ண ஆளுக்காக வேண்டி கேட்டார்கள்ங்கிற செய்தி ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இது முஸ்லிமில் 1588வது ஹதீஸாக இருக்கிறது. இப்படி எல்லா பாக்கியமும் தரப்படும். என்னென்ன கிடைக்குது? போனோன்னு எந்திரிச்சு கேள்வி கேட்கப்படுது. சிம்பிளான கேள்வி தான், நூற்றுக்கணக்கான கேள்வி கொடுத்து கஷ்டமெல்லாம் கிடையாது. மூணே மூணு கேள்வி, மூணுக்கும் ஒழுங்கா பதில சொல்லி முடிச்சிருவான். சொல்லி முடிச்சோன்னு வாயனே சொர்க்கத்துடைய உடைகள்லாம் கொண்டாந்து அணிவிக்கப்படும். சொர்க்கத்தில் என்னென்னலாம் படுத்துக்கிறதுக்கெல்லாம் தருவானோ அந்த மாதிரி விரிப்பெல்லாம் விரிக்கப்படும். இடத்தை நல்லா பிரம்மாண்டமாக்கப்படும். ஒரு பசுஞ்சோலை மாதிரி மாத்தி காட்டப்படும். லைட்டுகள் ஜெகஜோதியாக லைட்டுகள் வேற போடப்படும். இவ்வளவும் போட்டவுடனே அவர் என்ன பண்ணுவாராம், சும்மா இருப்பார் அவரு? போட்டு தூங்குன உடனே அவர் என்ன செய்வாரா, சும்மா யுகால் லஹு நம், தூங்கு, பார்த்துட்டீல இதான் உனக்குரியது, பேசாம தூங்குன்னு சொல்லப்படுமா. சொன்னவன அவர் என்ன செய்வாரா, ஃபயகூல் அர்ஜு இலா அஹ்லி, நல்லடியார் நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், உகுபிரகும் நான் போய் அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லிட்டு வந்துடுறேன், என்ன எனக்கு கிடைச்சிருக்கிறது, என் லைஃப் நான் சரியான முறையில் நான் நடந்திருக்கேனே, என் குடும்பத்தார் சந்தோஷப்படுவாங்களேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு வருவேன் என்று சொன்ன உடனே ரெண்டு மலக்குகளும் சொல்வார்கள், நம் கனவுமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளைய போல தூங்கு. எது மாதிரி தூங்கணும், எது வரைக்கும் தூங்கணும், ஹத்தா யபாசஹுல்லாஹு மின் மல்ஜஇஹி தாலிக, இந்த இடத்திலிருந்து அல்லாஹ் உன்னை எழுப்புற வரைக்கும். படுத்துட்டீல, அல்லாஹ் எழுப்புற வரைக்கும் நீ என்ன செய்யணும், புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு. இடையில அல்லாஹ் எழுப்புவான். இது அவர் தூங்கிட்டே இருப்பாரு. தூங்கிக்கிட்டே இருந்தா அது ஒரு வாழ்க்கையா? கொஞ்சம் எந்திரிக்கவும் செய்யணும்ல. புது மாப்பிள்ளைங்கிறதுக்காக வேண்டி அன்னைக்கு முதல் நாள் போய் படுத்தவர் தூங்கிட்டே இருந்தாருன்னா எந்திரிக்கிறது கொஞ்சம் எந்திரிக்கவும் செய்யணும்ல, அதுவும் நடக்கும். அது இவரே எந்திரிக்க மாட்டாராம். அதுல அந்த ஹதீஸ்ல வருது, அல்லதி லா யூகிலுஹு இல்ல அஹப்பு அஹ்லிஹி இலைஹி, அவரை யார் எழுப்ப இயலும் என்றால் அவனுடைய பொண்டாட்டி தான் எழுப்ப இயலும். புது மாப்பிள்ளையா இருந்தா முன்னாடி படுத்துருவாங்க. நண்பர் தேடி வருவாரு, தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் சொல்லுவா? உண்மைதான். யாரா உம்மா போய் எழுப்ப முடியுமா? பாப்பா போய் எழுப்ப முடியுமா? புது மாப்பிள்ளைய அவருடைய பாப்பா போய் எழுப்புவாங்களா? உம்மா எழுப்ப, யார் தான் எழுப்ப முடியும்? மனைவி தான் போய் எழுப்ப முடியும். அந்த மாதிரி இவனை தூங்கு, உனக்கு நெருக்கமானவங்க மட்டும்தான் உன்னை எழுப்ப இயலும். அந்த மாதிரி தூங்கு. அங்க நெருக்கமான இப்ப அல்லாதான் எழுப்புவான். இடையில என்ன செய்வானா, இப்படி தூங்க வச்சிடறான். எது வரைக்கும் தூங்குறாங்க? திரும்பி எழுப்புவான, இன்னொரு சூற ஊதி நம்மளை முளைச்சி எல்லாம் கிளப்பி கொண்டு வருவான, அது வரைக்கும் தூங்க. இதெல்லாம் நல்லடியார்களுக்கு உள்ளது. அப்ப நல்லடியார்கள் எல்லாருமே தூங்குறாங்க. தூங்குறதோட என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு 2 டைம் வந்து அவனுக்கு எழுப்பு, 2 டைம் சோறு கொடுக்கிற மாதிரி 2 டைம் அவனை எழுப்பி விடப்படுது. அல்லாதான் எழுப்புறான். கியாம நாள் வரைக்கும் அவனை தூங்க வச்சிடுறது. தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இடையில முழிப்பை கொடுத்து சந்தோஷம் அப்படி அதை உண்டாக்குறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, 2 தடவை அவனை வந்து அல்லாஹ் எழுப்புறான். எப்படி எழுப்புறான்னு கேட்டா, இது புகாரியில 1379வது ஹதீஸ்ல இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அஹதக்கும் இதா மாத்த, ஒரு மனிதர் இறந்த உடனே உரில அலைஹி மகாதஹு பில் கதாத்தி வல் அஷி, காலையிலையும் மாலையிலையும் அவருக்கு மறுமையில் என்ன கிடைக்குமோ அதை எடுத்து காட்டப்படும். எந்திரிங்க வாரு, வந்துட்டியா படு. காலையில ஒருத்தர் எழுப்பி அங்க கிடைக்கும்ல நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு நம்மளை எழுப்பி விசாரணை எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம கிடைக்கக்கூடிய அரண்மனை, பங்களா, ஹூர்லின்கள், அது இது சோலை கீழை எல்லாமே இருக்கும்ல, எல்லாத்தையும் காட்டிட்டு பார்த்துட்டியா படுத்துங்க. இப்படி காலையில ஒரு காய் எழுப்பி அல்லாஹ் என்ன செய்வானா, 2 தடவை காட்டுவானா. உரில அலைஹி மக்காதஹு பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் வந்து அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு இடம் எடுத்து காட்டப்படும். இன்கான மின் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசியாக அவன் இருப்பானேயானால் மின் அகலி ஃபமின் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசிகளுக்கு உரியதை எடுத்து காட்டப்படும். இன்கான மின் அகலின் நார், நரகவாசியா இருப்பான்னு சொன்னா அவனை எழுப்பி விட்ட மாறுறா பார்த்துட்டியா, பாம்பு பத்தியா, நெருப்பு பத்தியா, இதான் உனக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்து 2 தடவை எல்லாம் எடுத்து காட்டப்படுமா. எது வரைக்கும் இப்படி காட்டுவானா, ஹத்தா எபாசக்கல்லாஹு யௌமல் கியாமா, கியாமத்து நாள்ல அல்லாஹ் எழுப்புற வரைக்கும். அப்ப தூங்குறாங்க நல்லடியார்களை பொறுத்த வரைக்கும். நல்லடியார்களை தான் முக்கியமா பார்த்துருக்கோம். இடையில கெட்டடியாரும் சேர்ந்து வருது இந்த ஹதீஸ்ல. நம்ம நல்லடியார் தான் பார்க்கிறோம். நல்லடியார்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 கேள்விக்கு பதில் சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லா விதமான இன்பங்களும் கொடுத்து அவங்கள தூங்க வச்சிடறான் அல்லாஹ். அது கூட ஏன் தூங்க வைக்கிறான்? வீட்டுக்கு போறேங்கிறாங்க. டெய்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு போறானே, வீட்டுக்கு போக ஏழுமா, அதான் திரைமறை உண்டு அல்ல ஆக்கி விட்டானே, இனிமே எங்க வீட்டுக்கு போறது, அங்க இருந்து வர இயலாது, வர முடியாதுன்னு எல்லாம் முடிவு செஞ்சிட்ட காரணத்தினால இந்த ஆள் நடக்கக்கூடாது கேட்கிறாரு, முடியவே முடியாது, யாரையும் திருப்பி அனுப்ப முடியாது, அந்த ஆள் இவர் கேட்டுட்டே இருப்பாருன்னா தூங்க வைக்கிற, தூங்கு பேசாம தூங்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க. பிள்ளைகள் ஏதாவது கேட்கும்போது தூங்க சொல்லுவோம்ல, ஏதாவது அடம் பிடிச்சிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டா நம்ம கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னா என்ன செய்வோம், தட்டி கிட்டி ஒரு ஆட்டிக்கிட்டு தூங்குன்றோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போறேன்னு என்ன செய்யறாங்க, தூங்கு. அதே நேரத்தில் எழுப்பி எழுப்பி என்ன செய்யறது, தூக்க கலந்து அப்படி எந்திரிப்பாரு, அப்படி பார்ப்பாரு, மறுபடியும் தூங்கு. அந்த பார்த்து ரசிக்கிறது அவருக்கு கிடைக்கிற இன்பம் சொர்க்கத்துக்கு போற வரைக்கும். விளங்குதா? பார்த்து ரசிக்கிறது அவருக்குரிய தண்டனை, வேற தண்டனையும் இருக்கிறது. இன்பத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். அப்ப நல்லடியார்கள்லாம் என்ன பண்றாங்க, தூங்குறாங்கன்னு விளங்குதா? கியாம நாள் வரைக்கும் தூங்குறாங்கன்னு விளங்குதா? ரெண்டு டைம்ல தான் அவங்க எந்திரிக்கிறாங்கன்னு விளங்குதா? பாக்கி எல்லா நேரமும் அவங்க என்னது தூக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க.